மல்லி சீரியலில் நம்ம மல்லி விஜய் ஜோடி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மல்லி வந்து ப்ராஜெக்ட் நல்லபடியாக வாங்கிட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினால நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லிக்கு கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. என்ன கிஃப்ட் அப்படின்னா வைர நெக்லஸ் வாங்கி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் நீங்களே என்னோட கழுத்தில் போட்டு விடுங்க விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம விஜயும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நம்ம மல்லி கழுத்தில் அந்த நெக்லஸை வந்து போட்டு விடுறாங்க. நம்ம மல்லிக்கு ரொம்பவே சந்தோஷம். இன்னொரு பக்கம்னா அந்த விஷயத்த ரஞ்சிதா வந்து பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் மல்லி உன்னோட சந்தோஷத்தெல்லாம் கூடிய சக்தியில நான் கெடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆல்ரெடி மல்லி சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நிறைய சூழ்ச்சிகள் பண்ணிட்டு தான் இருக்கா. இனிமேலும் பண்ண போறா அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லாம நம்ம விஜய் வந்து நம்ம மல்லிக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. அதை பார்த்த நம்ம வெண்பா பாப்பாவும் அம்மா நானும் உங்களுக்கு கிஃப்ட் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வீட்டு சாவி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம மல்லிகிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுக்கறது மட்டும் இல்லாம இடுப்புல சொருவி வேற விடுறாங்க. அதையும் நம்ம ரஞ்சிதா பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. நம்ம ரஞ்சிதா வந்து பயங்கரமான ஒரு கோவத்துல இருக்கா. அவங்களோட சந்தோஷத்தெல்லாம் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ண போறா. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.